Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபை என்கிற சப்ஜெக்டுக்குள்ளே இன்னொரு சப்ஜெக்ட் வருது. அது கண்டிப்பாக அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இதை கிருபைக்கு எதிரானது என்று ஜனங்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் இதை நான் எடுத்தேன். நியாயப்பிரமாணம், நியாயப்பிரமாணத்துக்கும் தேவனுடைய கிருபைக்கும் உள்ள சம்பந்தம் என்ன என்பதை நான் உங்களுக்கு காண்பித்தேன். ஏன் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நியாயப்பிரமாணம் கிருபையும் ஒன்றுக்கொன்று எதிரானதாய் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். தவறு. அப்படி வேதம் போதிக்கிறதில்லை. கிருபை என்கிற இந்த டோட்டல் ஸ்கீமில் நியாயப்பிரமாணம் ஒரு பகுதியாக இருக்குது. சில நோக்கங்களுக்காக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த நியாயப்பிரமாணத்திலேயே கிருபை இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிருபையிலையும் நியாயப்பிரமாணம் இருக்கிறத பார்க்கிறோம். நியாயப்பிரமாணத்தில் கிருபை இருக்குது, கிருபையில் நியாயப்பிரமாணம் இருக்கிறதுங்கிறதெல்லாம் காண்பிக்க முடியாத தான் ஒரு போதனை ஆரம்பித்து அதை முடிக்கப் போகிறேன். 10 கற்பனைகளை முதல்ல எடுத்தேன் நான். என்று சொன்னால் நியாயப்பிரமாணம் அங்கே தான் முதன் முதலாக கொடுக்கப்படுகிறது. இந்த 10 கற்பனையினுடைய கான்டெக்ஸ்டை உங்களுக்கு விவரித்தேன். எந்த சூழ்நிலையில் எப்பொழுது கொடுக்கப்பட்டது என்பது அது ரொம்ப முக்கியம். எப்போ கொடுக்கப்பட்டது? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு சிவந்த சமுத்திரத்தை கடந்து அவர்கள் வனாந்தரத்துக்கு வந்த பிறகு ஒரு 3 மாதம் பொறுத்து அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தின் அந்த ஒரு பகுதி, முதல் பகுதி 10 கற்பனைங்கிறத மலையின் மேலே கூப்பிட்டு மோசேயினிடத்திலே கொடுத்தார். அவர்கள் ஏற்கனவே தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தார்கள். அதாவது ஏற்கனவே தேவனுடைய மக்களாய் அவர்கள் இருந்தார்கள். இன்னும் சரியான இதில் சொல்லணும்னா மீட்கப்பட்ட மக்களாய், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே, பஸ்கா ஆட்டுக்குட்டி அதன் ரத்தத்தாலே மீட்கப்பட்டு அவர்களுக்கு நடந்த அந்த சம்பவங்கள்லாம் ரட்சிப்புக்கு சமமானது என்று வேதவசனம் புதிய ஏற்பாட்டில் நமக்கு போதிக்கிறது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒருவன் எப்படி ரட்சிக்கப்படுறான், கிருபையினால நியாயப்பிரமாணத்தினால அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மேஜராக எடுக்கிறாங்க. இந்த காரியத்தை புரிந்து கொண்டால் அந்த சர்ச்சைகள்லாம் பெரும்பாலும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஏன்னு சொன்னால் தேவ மக்களாய் அவர்கள் இருந்த காரணத்தினால்தான் அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. நியாயப்பிரமாணம் ஒருவரையும் தேவனுடைய மக்களை ஆக்கவில்லை. நியாயப்பிரமாணம் யாரையும் நீதிமான் ஆக்குவது இல்லைன்னு பவுல் சொன்னார். அதனால்தான் நியாயப்பிரமாணம் ஒருவரை நீதிமான் ஆக்குவதற்காக, ஒருவரை கடவுள்கிட்ட கொண்டு வர்றதுக்காக கொடுக்கப்படவில்லை. கொண்டு வரப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நியாயப்பிரமாணம். ஏற்கனவே கடவுளுடைய மக்களாய் ஆயிட்டவங்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு, ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது ஏற்கனவே மீட்கப்பட்ட அந்த ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அவருடைய தேசமாய் உருவாக போகிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர்களுடைய பாவத்தை குறித்தும் பிறகு அவர்களுக்கு வரப்போகிற இரட்சகரை குறித்தெல்லாம் போதிக்கிறதுக்காக இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது என்பதை உங்களுக்கு காண்பித்தேன். சரி, 10 கற்பனையிலேருந்து நேராக மலை பிரசங்கத்துக்கு போனோம். இயேசுவினுடைய மலை பிரசங்கத்துக்கு போனோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5, 6, 7 அதிகாரங்களிலே அது இருக்கிறது. மத்தேயு 5, 6, 7 அதிகாரங்களிலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கான விளக்கங்களை இயேசு தருகிறார். இந்த விளக்கங்கள் ரொம்ப அற்புதமான விளக்கங்கள், ஆச்சரியமான விளக்கங்கள். ஆகவே இந்த மலைப்பிரசங்க போதனைகள் ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நியாயப்பிரமாணத்தை இந்த விதமாய் விளக்கி எவரும் கேட்டது கிடையாது அந்த காலத்தில். அப்படி என்ன வித்தியாசம் இந்த போதனையில்? எப்படி என்ன வித்தியாசம்? இயேசு கொடுத்த விளக்கங்கள் வித்தியாசமானதாக இருந்தது. ஒரு உதாரணத்துக்காக, கொலை செய்யாதிருப்பாயாக என்கிற அந்த ஒரு 10 கற்பனையில் ஒரு கற்பனை எடுத்து அவர் விளக்கிறார் பாருங்க. 21ஆம் வசனத்தில், கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இதை எப்படி வளர்க்குறார் பாருங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க? கொலை செய்யலையா நீ ஓகே, கொலை செய்யலைன்னா உனக்கு ஒன்றும் கிடையாது, பிரச்சனை இல்லைன்றாங்க. இவர் சொல்கிறார், அப்படி தான் உங்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க, ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்வன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான். தன் சகோதரனை வீணென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாக இருப்பான். கொலை செய்யாது இருப்பாயாகங்கிறது எல்லாருக்கும் விளங்குச்சு. அவங்க நினச்சாங்க வெரி சிம்பிள், கொலை செய்யாமல் இருந்தால் ஓகே அப்படின்னு. இயேசு சொல்கிறார், இல்லை இல்லை, அது அர்த்தத்தை சொல்கிறேன் நான். தன்னுடைய சகோதரன் மேலே நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்கிறவன் மற்றும் தன்னுடைய சகோதரனை ராக்கா என்று சொல்லுகிறார். ராக்கான்னா ஒன்றுத்துக்கு உதவாதவன், you nothing அப்படின்னு சொல்கிறது. வீணன் என்று சொல்லுகிறவன், அப்புறம் மூடனே என்று சொல்லுகிறவன் அப்படின்னு சொல்லிட்டு மூடனே என்று சொல்லுகிறவன்லாம் எரி நரகத்திற்கு ஏதுவாக இருப்பான் அப்படிங்கிறார். அப்போ எல்லாருக்கும் அதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. அது எப்படி எரி நரகத்துக்கு ஏதுவானவனாக இருக்க முடியும்? ஏங்க, இது டெய்லி நடக்கிறது, டெய்லி 10 தடவை நடக்கக்கூடிய இது. கோவப்படுறது சகோதரன் மேலே, அவனை முட்டாளேன்னு சொல்கிறது, வீணனேன்னு சொல்கிறது, இதெல்லாம் அனுதினமும் ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கிறது. இதுக்கு போய் நரகத்துக்கு போகணும், அப்போ எல்லாம் தான் நரகத்துக்கு போகணும், எவர் தான் இதை பின்பற்றுறதுன்ற அளவுக்கு அவ்வளவு அந்த விளக்கம் வந்து வெறும் இந்த பிஹேவியரை தாண்டி, கொலை செய்யாதிருப்பாயாகன்ற அந்த குற்றத்தை அப்படி விளக்குறதை தாண்டி ரொம்ப ஆழமாக போயிட்டார். உள்ளத்தில் என்ன இருக்குது, உள்ளத்தில் என்ன நினைக்கிற நீ, அவனை குறித்து ஒரு விதமான கசப்பும் வெறுப்பும் பகையும் உள்ளே வச்சிருக்கக்கூடாது, எண்ணங்கள் சரியாக இருக்கணும், உள்ளத்தில் எப்படி இருக்கணும்னு இதை பற்றி போதிக்கிறார் இவர். இவங்க நினச்சாங்க அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, செய்கை தான் இது, கொலை செய்யாத இருப்பாயாக, அவ்வளோதான். இவர் சொல்கிறார், இல்லை இல்லை, உன் உள்ளத்தில் நீ எப்படி நினைக்கிற அவனை பற்றி, அவனை பற்றி வீணன்னு நினைக்கிறியா, அவனை முட்டாள் நினைக்கிறியா?
இப்படியெல்லாம் அவன் மேலே ஒரு வெறுப்பை வைத்திருக்கிறியா உள்ள, அது தவறுன்றார். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் வியாக்கியானம் பண்ணுறார் பாருங்க. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்து ஆயிற்று அப்படின்றார். எங்கே போய் சொல்கிறது இதை? ஜனங்க கேட்குறவங்க எப்படி உணர்ந்திருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ பயங்கரமான விதத்தில் அதை இன்டர்பிரேட் பண்ணுறார். அவர் இன்டர்பிரேட் பண்ணுற விதம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஜனங்க நினைக்கல இப்படி தான் நியாயப்பிரமாணம் இப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு யோசிக்கல. அவங்க வெறும் வந்து இதை செய்யாத அதை செய்யாத செய்ய அதை செய்யுன்னு சொல்லியிருக்குன்னு நினைக்கிறாங்க. இல்லை, அதுக்கு மேலே பின்னால் போய் அந்த செய்கைக்கு பின்னால் இருக்கிற எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள், இருதயம், மனம், இதை பற்றிலாம் அவர் பேசுகிறார். இன்னைக்கு தொடர்ந்து கிருபையில் நியாயப்பிரமாணம் இருக்குதுன்றதை காண்பிக்க போகிறேன். அப்போ இதில் 3 காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒன்று, இயேசு இந்த நியாயப்பிரமாணத்தை விளக்கும் விதத்தை பார்க்கும்போது, விளக்குகிறத பார்க்கும்போது 3 காரியங்கள் நடக்குது. ஒன்று, அதில் மனுஷன் பாவி என்கிறதை அவனுக்கு உணர்த்துகிறது, அவனுக்கு உதவி தேவை, அவனுக்கு கிருபை தேவைங்கிறத காட்டுகிறது. பாவி என்பதை காட்டி அவனுக்கு உதவி தேவை, கிருபை தேவைங்கிறத காட்டுது. ரெண்டாவது, அவர் வியாக்கியானம் பண்ணுற விதத்தில் ரெண்டாவது என்ன விளங்குது? கிருபையினுடைய தன்மை, the character of grace, கிருபையினுடைய சுவாபம் என்ன, கிருபை என்ன செய்யுது, அதை விளக்குகிறது. மூன்றாவது, இயேசு இந்த நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணுற விதத்தை பார்க்கும்போது, பண்ணுவதை பார்க்கும்போது, அந்த வியாக்கியானத்திலே ஒரு மனிதனை பார்க்கிறோம். என்ன விதமான மனிதனை ஆண்டவர் பார்க்க விரும்புகிறார், எப்படி மனிதனை ஆக்க விரும்புகிறார் என்பதை அதில் பார்க்குறோம். அதில் முக்கியமாக இயேசுவையே பார்க்கிறோம். இயேசு என்கிற மனிதரை பார்க்கிறோம். அதில் நாம் எப்படி இருக்க வேணும் என்கிற அந்த உருவத்தையும் அங்கே காணுகிறோம். இந்த மூணுத்தையும் விளக்குகிறோம் பாருங்க. இந்த மூணுத்தையும் பார்ப்போம். முதலாவது, இயேசு நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் செய்கிறதை பார்க்கும்போது மனிதன் பாவத்தில் கிடக்கிறான் என்பதை அவனுக்கு அது சுட்டி காட்டுகிறது. சுட்டி காட்டி அவனுக்கு கிருபை தேவை, உதவி தேவை என்கிறத காட்டுகிறது. ஒரு கன்விக்ஷனை உண்டாக்குது அவனுக்குள்ள. பாருங்க, பொதுவாக இயேசு நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணுற விதத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து யாரால தான் இது முடியும், எவராலையும் முடியாது அப்படின்னு போயிடுவாங்க. அதனாலேயே சிலர் நினைக்கலாம், அது எப்படி கன்விக்ட் பண்ண முடியும், அது எப்படி ஒருத்தனை குற்றவாளின்றதை காண்பிக்க முடியும், ஒருத்தனை பாவின்றதை எப்படி காமிக்க முடியும். எப்படி இருக்குதுன்னா, பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு டெஸ்ட்டு வைக்கிறாங்க, 100 பேர் இருக்கும் கிளாஸில், 50 பேர் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னு வைங்க. அதில் அந்த ஃபெயில் ஆனவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் வெறும் 5 பேர் ஃபெயிலாக இருந்தால் இந்த 5 பேர் சுத்த மோசம்னு அவனை ஒரு இது பண்ணிடுவாங்க இல்லையா? அவனுக்கு அது ரொம்ப பேட் ஃபீலிங்கை உண்டாக்கும். 50 பேர் ஃபெயில் ஆகியிருந்தான்னா அவன் என்ன பண்ணுவான், இந்த டெஸ்ட்டே மோசம், இந்த டீச்சரே மோசம், இந்த பள்ளிக்கூடமே மோசம், இந்த சிஸ்டமே மோசம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சு, இவ்வளோ பேர் ஃபெயிலாக, நான் மட்டுமா ஃபெயிலானு, இவ்வளோ பேர் 50 பேர் ஃபெயில் ஆகிருக்கானே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவான் அவன். அவனை கண்டம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யார் யார் பாஸ், முக்கால்வாசி பேர் ஃபெயிலுங்க அப்படின்றவான். எவ்வளோ பேர் ஃபெயில் தெரியுமா? அதில் நான் ஒன்று தனியாக ஃபெயில் ஆகலை, தனியாக ஃபெயில் ஆனால் என்ன கேட்கலாம், நீ இவ்வளோ பேர் ஃபெயில் ஆகிருக்கானே அப்படின்றான். அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணுற விதத்தை பார்க்கும்போது யார் தான் இதை கடைபிடிக்க முடியும்? என்ன இப்படி சொல்கிறாரு? ஒரு பெண்ணை இச்சிக்கும்படியாக அவளை பார்க்கும்போது அவளோட விபச்சாரம் செய்தாயிற்றுன்றாரு. இது எங்கே ஆகும்? அப்போ எல்லாரும் தான் போகணும் நரகத்துக்கு. நீ வந்து உன் சகோதரன் மேலே நியாயமில்லாமல் கோவப்பட்டா அவனை முட்டாள்னு சொன்னால் கூட எரி நரகத்துக்கு போகணுன்றாரு. இது எப்படி இது? அப்போ யார் தான் மோட்சம் போகிறது? யாருமே ஆளே இருக்க மாட்டாங்களே மோட்சம் போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசாமல் கையை விரிச்சிருவாங்க. யாரையுமே குற்றம் சொல்ல முடியாதுங்க, யாருமே இதை ஃபாலோ பண்ண முடியாதுன்றவாங்க. ஆனால் ஏன் இது உணர்த்துகிறது? ஏன் இது உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது இயேசுடைய விளக்கம்னா ஏன் தெரியுமா உங்களுக்கு? இதே பரீட்சை எக்ஸாமே வச்சுக்கோ. இதே நீங்கள் ஒரு காலேஜுக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு மெடிக்கல் காலேஜுக்கோ இல்லை இன்ஜினியரிங் காலேஜுக்கோ இல்லை உயர் படிப்பு ஏதோ ஒரு பெரிய ப்ரொஃபஷனில் போகணுன்னு சொல்லி போகிறீங்க. போகும்போதே உங்களுக்கு தெரியும் இது ரொம்ப கடினமாக இருக்க போகிறதுன்னு. மெடிக்கல் காலேஜுக்கு போகிறவன் ஏதாவது ஈஸியாக படிக்கணும்னு போக மாட்டான், இல்லை இன்ஜினியரிங் காலேஜ் போனவன் ஈஸியாக படிக்கணும்னு போக மாட்டான். ஹார்டாக தான் இருக்கும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அப்போ தெரிஞ்சு தான் போகிறான். அப்போ அங்கே போய் அவங்க பெண்டை கழட்டும் போது, அதையும் எதையும் படிக்க சொல்லும்போது, நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். இரவு தூக்கம் கூட இல்லாமல் படிக்கும் போது, நல்லா அவங்க சொல்லித் தரும்போது, கற்று தரும்போது முயற்சி பெருசாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவன் அதை பாராட்டிட்டு வர்றான், நல்ல காலேஜியா, அடேயப்பா நல்லா சொல்லித்தர்றாங்க, நல்லா வருவேன் நான் அப்படிங்கிற அந்த இதில் வர்றான். ஏன்னு சொன்னால் அவனுக்கு விளங்கிடுச்சு, இது ரொம்ப ஹார்டாக இருக்க போகுதுங்கிறது விளங்கிடுச்சு. இதுதான் ரைட், இப்படி தான் படிக்கணும். மெடிக்கல் காலேஜ்னால் சும்மா வந்து சொத்த காலேஜில் படிக்க முடியாது. நம்ம நல்ல காலேஜில் படித்து நல்லா தெரிஞ்சால் தானே ஒழுங்காக டாக்டராக இருக்க முடியும், ஒழுங்காக நல்லா தெரிஞ்சால் தானே நல்ல இன்ஜினியராக இருக்க முடியும் அப்படின்னு விளங்குது. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே கற்றுறாங்க, நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் படிக்கிறோம், முயற்சி எடுக்கிறோன்றது தெரியுது அவனுக்கு இல்லையா?
அதே மாதிரி தான் இந்த நியாயப்பிரமாணத்திலையும் யாருமே செய்ய முடியாதுன்னு எல்லாம் கையை விரிச்சிடலாம். விரிச்சிட்டு இது யார் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும், இப்படி சொன்னால் எப்படி, இவ்வளவு அளவுக்கு மிஞ்சிய விதத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இதெல்லாம் யாராலையும் முடியாதுன்னு கையை விரிக்கலாம். இது ஒன்று என்ன பாவின்னு காட்டல, இது யார் தான் இப்போ யார் தான் நீதிமான், யார் தான் இதை செய்ய முடியும் அப்படின்ட்டு கையை விரிக்க பார்க்கலாம். ஆனால் விரிக்கிறது இல்லை யாரும். எல்லாருமே இதை படிக்கிற எல்லாருமே தாங்கள் பாவி என்கிற காரியத்தில் உணர்த்தப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏன்னு சொன்னால் இதை வாசிக்கும்போது இதை யாராலையும் செய்ய முடியாது போல இருக்கிறதே அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனால் இது தப்புன்னு எவனும் சொல்ல மாட்டான். அறிவுள்ளவன் எவனும் இது தப்புன்னு சொல்லவே மாட்டான். அதை படிக்கும் போதே தெரியுது, இப்படித்தான் நான் இருக்க வேண்டும், இப்படித்தான் என் பிள்ளைகள் இருக்க வேண்டும், இப்படித்தான் என் சமுதாயம் இருக்க வேண்டும், என் தேசம் இருக்க வேண்டும், என் பட்டணம் இருக்க வேண்டும், என் உலகம் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு உலகத்திலே தான் வாழ விரும்புகிறேன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுடைய மனசாட்சிக்கும் தெரியும். ஒருவனும் இது என்னையா கேவலமான இதாக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லவே மாட்டான். யாராலையும் முடியாதுன்னு வேணா சொல்லுவான். ஆனால் இது முற்றிலும் தப்புன்னு எவனும் சொல்ல மாட்டான். மனசாட்சின்னு ஒன்று இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்கு தெரியும், தன்னுடைய மனசாட்சிக்கு நேராக ஒரு அம்பு எய்யப்பட்டிருக்கிறது. நீ குற்றவாளி, நீ பாவியாய் இருக்கிறாய், உனக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உனக்குள்ள ஒரு பயங்கர நோய், பாவம் என்கிற நோய் உன்னை ஆட்கொண்டிருக்கிறது, அதனால தான் உன்னால் இதெல்லாம் செய்ய முடியல, அதனால தான் நீ இப்படி இல்லை, இப்படி தானே இருக்கணும், ஆனால் நீ இப்படி இல்லையே. இப்படி இல்லாததுக்கு காரணம் உனக்குள்ள பயங்கரமான ஒரு நோய் இருக்கிறது. அது குணமாகணும், அதுக்கு உனக்கு மருந்து தேவை, உனக்கு ஒரு வைத்தியம் தேவை, உனக்கு ஒரு ரட்சகர் தேவை, உனக்கு ஒரு ரட்சிப்பு தேவை, உனக்கு கிருபை தேவை, உதவி தேவைங்கிறத காட்டுகிறது. அப்போ நான் சொல்லுகிறேன், இயேசுடைய வியாக்கியானம், நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணுகிறது உங்கள் உள்ளத்தை நோக்கி எய்ம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அம்பு மாதிரி இருக்குது. உங்களை நோக்கி அது நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கிறது. நம்ம ஒவ்வொருவரையும் பாவி என்றது தீர்க்கிறது. என்ன நினைக்கலாம், என்னங்க நியாயப்பிரமாணம் இது எல்லாரையும் பாவின்னு சொல்கிறதுக்கு ஒரு நியாயப்பிரமாணமா, இது என்ன வம்பா இருக்குதே அப்படின்னு. அது ஒன்றும் மோசமானது கிடையாதுங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்களுக்கு பயங்கர நோய் ஒன்று இருக்குது, நீங்கள் தெரியாமலே வாழ விரும்புகிறீங்களா? நோய் இருக்குதுன்னு தெரியாமையே வாழ்ந்து அப்புறம் திடீர்னு இந்த நோய் பெருகி அப்படியே ஆளை அழித்து ஆள் செத்து போனால் எப்படி இருக்கும்? அது ரொம்ப டேஞ்சர். ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவர் டெஸ்ட் எடுக்கிறாரு, எல்லாம் எடுத்து பார்த்து அதெல்லாம் ரீட் பண்ணிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு நோய் இருக்குது, இது ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இது இத்தனை மாதம் ஆகும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு.
நீங்கள் துக்கத்தோடு திரும்புவீங்களா, சந்தோஷத்தோட? துக்கம் ஒரு பக்கம் இருக்கலாம், நோய் இருக்குன்னு சொல்லிட்டாருன்னு. ஆனால் ஒரு சந்தோஷம் என்ன, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக போகணுவார். அதில் ஒரு சந்தோஷம், நல்ல காலம் கண்டுபிடிச்சோம், கண்டுபிடிச்சதுனால நல்லா ஆயிடுவீங்கன்னு சொன்னால் எவ்வளோ திருப்தியாக இருக்குது நமக்கு. அதைத்தான் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. புரிஞ்சுங்களா?